எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க, lack of attention, கவனக்குறைவு. கவனக்குறைவு மூலயமா நிறைய விஷயத்த நாம் மிஸ் பண்ணிகிட்ருக்கோம். உண்மையாக நடந்த சம்பவங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம கவனக்குறைவாக இருக்கிறதுனால தான் மெனி ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் ஆகுது. நாம் மேரேஜ் லைஃப்பில் ஒரு லைஃப் பார்ட்னர் தேர்ந்தெடுக்கும் போதும் கவனக்குறைவு மூலயமாவும் நம்ம லைஃப்பையே வந்து காலி பண்ணிக்கிறோம், மிஸ் பண்ணிடுறோம். First one. ரெண்டாவது, கவனக்குறைவு மூலயமா நம்ம வீட்டில் குக்கிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது அடுப்பில் ஏதாவது வச்சு தீஞ்சு போய் அது மூலயமா அந்த பாத்திரம் வந்து சூடாகி அது வந்து தீஞ்சு போய் உருகி அது மூலயமா ஒரு ஃபேமிலியை வந்து இறந்து போயிருக்காங்க. ஸோ இது ரெண்டாவது விதமாக. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா கவனக்குறைவு மூலயமா நம்ம ஒவ்வொரு விஷயமும் சில்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி இந்த மேட்ச் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணுறது, அதை வந்து பண்ணுற தவறு மூலயமா அவங்க அதை பார்த்துட்டு அது மூலயமா அவங்களும் ட்ரை பண்ணி ஒரு வீடு வந்து போயிடுச்சு. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் போயிட்டாங்க. வீடு போனால் கூட கட்டிக்கலாம், அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் உயிர் போனால் திரும்ப கிடைக்குமா? லாஸ் ஆகிடுச்சு கவனக்குறைவு மூலயமா. ஸோ அதேமாதிரி அதாவது ஒரு லாங் ட்ரிப் போகும்போது ஒரு காரில் ஒரு பிரேக் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இவங்க வந்து முன்னாடியே பிஃபோராக வந்து செக் பண்ணல, யாரும் வந்து செக் பண்ணல. ஸோ இந்த மாதிரி கவனக்குறைவால் ஒரு ஆக்சிடெண்ட் நிகழ்ந்திருக்கு. இதுவும் ஒரு விதமான கவனக்குறைவு தான். பேரண்ட்ஸ் பிள்ளைங்களுக்கு மேரேஜ் பண்ணும்போது கவனமாக மேரேஜ் பண்ணணும், விசாரிக்கணும். அதை விசாரிக்காமல் கொடுக்கறதுனால பெண்களுடைய தலையெழுத்தே வந்து இப்படி ஒரு செகண்டில் மாறி போகுது. பாவம், உண்மையாலுமே பாவப்பட்டவங்க ஏற்கனவே லைஃப் டோட்டல் காலி. உண்மையாலுமே உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணுறவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாருமே கிடையாதுங்க. ஒரு சிலவங்க தான் வந்து சொல்கிறாங்க, எல்லோரும் சொல்கிறது கிடையாது. ஆயிரம் பொய்யை சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணோன்றாங்க. அந்த பொய் மூலியமாக தான் அந்த கல்யாணமே வந்து ஸ்டாப் ஆகுது. அதுவும் மீறி கல்யாணம் சில பேருக்கு நடந்துடுது, அவங்க லைஃப் கேள்விக்குறியாக இருக்குது. இதுவும் கவனக்குறைவு தான். இதை யாருக்கு சொல்ல முடியும்? கவனக்குறைவு பேரண்ட்ஸ் மேலே சொல்ல முடியுமா? இல்லை அந்த மாப்பிள்ளை வீட்டில் குறை சொல்ல முடியுமா? எதுவுமே சொல்லாமல் மறைச்சி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்றது. இந்த மாப்பிள்ளையாவது ஜெனுவலாக இருந்து நான் வந்து இந்த மாதிரி பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு உண்மையை சொல்லியிருக்கலாம். நிறைய பேர் வீட்டில் குடிகாரன் குடிச்சிட்டு மது போதையில், alcoholism is harmful to the body, smoking smoking வந்து அது இருக்குது, அந்த அதாவது சிகரெட் புகைப்பிடித்தல் அந்த பழக்கமும் இருக்குது, போதைப் பொருள், இது எல்லா பழக்கமும் இருந்து தெரிஞ்சியும் வந்து சொல்லாமல் சில பெண்களோட லைஃப் காலியாகுது. இதுவும் ஒரு கவனக்குறைவு தான்.
அதாவது lack of attention, இதுவும் வந்து ஒரு கவனக்குறைவு தான். ஒவ்வொரு விஷயமும் கவனக்குறைவு மூலயமா ஒவ்வொரு லைஃப்பும் வந்து காலியாகுது. ஒரு ஜாப் நீங்கள் போகிறீங்கன்னா அக்ரிமெண்ட் வந்து கையெழுத்து போட சொல்கிறாங்க, த்ரீ இயர்ஸ்க்கு, ஃபோர் இயர்ஸ்க்கு, ஃபைவ் இயர்ஸ்க்கு. நாம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை போய் கொடுத்துட்டு மாட்டிக்கிறோம். ஸோ அதுலேயும் கவனக்குறைவு மூலயமா நம்ம ஒரு சில கம்பெனியில் போய் மாட்டிக்கிட்டு ஜெயில் மாதிரி நம்ம அதில் வாழ்ந்துட்டுருக்கோம். சர்டிஃபிகேட் திரும்ப பெறணுன்றதுக்காக அது ஒரு கவனக்குறைவு. இந்த கவனக்குறைவு மூலயமா lack of attention மூலிமா நிறைய நிறைய நம்ம இழந்துட்டுருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா நிறைய விஷயத்த மிஸ் பண்ணுவீங்க. உன்னை பற்றி யோசி, think about your self. நீங்கள் கவனக்குறைவு உங்கள் லைஃப்பில் இல்லாமல் பாதுகாத்துக்குங்க, சேஃப்டியாக இருங்க, நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருங்க. உண்மையை சொல்லி பழகுங்க. ட்ரூத் ரொம்ப முக்கியம். டெல் the truth எல்லாம் லாஸ்ட் video வில் போட்டிருப்பேன். இது ரொம்ப முக்கியங்க. இதை உண்மையை சொல்லி ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிங்கன்னா யாருக்கும் எந்த பாதிப்பும் எந்த சேதாரமும் இல்லை. ஆனால் தனக்கு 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 தனக்குன்றதுனால ஒருத்தர் வாழ்வாங்க, இன்னொருத்தவங்க வந்து சாவறதா, இதுதான் கேள்விக்குறியாக இருக்குது. ஒருத்தவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, ஒருத்தவங்க சாகணும், இதுதான் கேள்விக்குறியாக இருக்குது மேரேஜ் லைஃப்பில். உண்மையாக இல்லைங்களா? மறைச்சி கல்யாணம் பண்ணவன் ஏற்றுக்கிட்டு நமக்கு லைஃப் வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்றதுக்காக அவங்க ஓட்டிக்கிறாங்க. ஆனால் எந்த தவறுமே செய்யாத ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணி அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். இது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ அந்த குடிகாரவங்க கண்டிப்பாக வந்து ஒரு பொண்ணு கொடுக்கவே கூடாதுங்க. எந்த பொண்ணையும் கொடுத்துறாதீங்க. அவங்களாம் எந்த காலத்துலையும் மாற மாட்டாங்க. ஒரு நாள் குடிப்பாங்க, ரெண்டு நாள் குடிப்பாங்க, மூணு நாள் குடிப்பாங்க, நாலு நாள் குடிப்பாங்க, அதே தொடர்ந்து அடிக்ட் ஆகிடுவாங்க. போதைப்பொருள் இதுவும் சரி, ஸ்மோக்கிங். இப்போ லாஸ்ட்டு video வில் போட்டிருப்பேன், கோவையில் கோயம்புத்தூரில் வந்து ஒரு பெண்மணியை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து தூக்கிட்டு போய் நியூடாக ரொம்ப கஷ்டப்பட்டு வலியுறுத்தி நிறைய டார்ச்சர் கொடுத்து அவங்கள வந்து ட்ரை பண்ணி நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு. இதுவும் கவனக்குறைவு தான். ஸோ அந்த பெண் வந்து ஒரு ஆண் நபரோட போனது போனது நல்லது தான். ஆனால் வந்து என்னென்னா அதை வந்து பொதுக்கூட்டங்கள் இருக்கிற இடத்துல போயிருந்துருக்கணும். யாருமே இல்லாத ஒரு தனியாக ஒரு நைட் டைமில் போனதால் மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஆண் நபராலே காப்பாற்ற முடியல. அவங்களோட ப்ரைவசி, இதை நம்ம கேள்வி கேட்க முடியாது. ரெண்டு பேரும் போய் பேசிக்கிறது அவங்களோட ப்ரைவசி. ஆண் நபர் இருந்துமே இந்த சமுதாயத்தில் கவனக்குறைவு மூலயமா நிறைய பெண்களுக்காக பாதுகாப்பு இல்லாமல் நிறைய இன்சிடென்ட் நடந்துகிட்ருக்கு. நம்ம இந்தியா ஒரு வல்லரசு நாடாக மாறணுன்னா தயவு செய்து இந்த குடி போதையிலேருந்து நிறைய பேர் மீண்டு வெளியில் வரணும். போதைப் பொருட்களை அவாய்ட் பண்ணணும். ஸ்மோக்கிங் இதுலேருந்து வெளியில் வரணும். இந்த மாதிரி தவறுதலான ஒரு பேட் ஹேபிட்டுக்கு போகிறதுனால தான் அவங்க கொடூரமாக நடந்துக்கிறாங்க. Sexual assessment abuse, sexual abuse நடந்துட்டுருக்கு. ஒரு பாலியல் வன்கொடுமை, இதை வந்து சொல்லவே முடியல. இதுவும் ஒரு கவனக்குறைவு தான். Lack of attention. ஆண் நபரோட போகும்போது இவங்களும் வந்து ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும், அந்த ஆண் நபரும் ஜாக்கிரதையாக இருக்கணும். யாராலையும் காப்பாற்ற முடியல. ஒரு ஏர்போர்ட் பின்னாடியே இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருப்பேன். ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கவனக்குறைவு இது மூலயமா பல பேர் பெண்களோட லைஃப் பாதிக்கப்பட்டு கேள்விக்குறியாக இருக்குது. தயவு செய்து இனிமேல் பேரண்ட்ஸ் ஒரு பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்கன்னா ரொம்ப விசாரித்து பாதுகாப்பாக கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. நாம் பண்ணுற ஒரு சின்ன சின்ன விஷயத்தால் அவங்க லைஃபே வந்து கேள்விக்குறியாக இருக்குது. தாங்கிக்கிறவங்க தாங்கிப்பாங்க, தாங்காதவங்க என்ன முடிவு எடுத்துப்பாங்க நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை பெண்கள் இந்த ரிதன்யா, திருப்பூரில் வந்து ரிதன்யாவோட லைஃப் காலி. ஒரு பொண்ணோட லைஃப் சிம்பிள் முடிஞ்சு போச்சு. அவ்வளோ காரு, பங்களா, வசதி வாய்ப்பு எல்லாமே ஏற்படுத்தி நகை நட்டு எல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க பொண்ணை வந்து காப்பாற்ற முடியல, இறந்து போயிட்டாங்க. உண்மையாக இல்லைங்களா? இதுவும் ஒரு கவனக்குறைவு தான். இது யாரை நம்ம வந்து குறை சொல்ல முடியும்? பேரண்ட்ஸையா? இந்த கல்யாணம் பண்ண போயிட்டு அவங்களாம் வந்து ஏமாற்றி இந்த பொண்ணை கொடுமைப்படுத்தினது இது ஒரு வன்முறை தான். இதெல்லாம் யார் தட்டி கேட்குறது? அந்த கேஸு அப்படியே ரன் ஆகி ரன் ஆகி ரன் ஆகி அப்படியே போயிடும். அவ்வளோதான், சிம்பிள். ஒரு நியூஸ் அப்டேட் ஒரு நாளைக்கு, பத்து நாளைக்கு, ஒரு மாதம், ஆறு மாதம், that's enough. அப்படியே போதும்ன்ட்டு நிப்பாட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க அடுத்த வேலையை பார்த்துட்டு. பெண்களே உஷார், விழிப்புணர்வு, அவேர்னஸ் video அது. தயவு செய்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. கவனக்குறைவு பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். உயிர் வந்து வேல்யூ, போனால் திரும்ப வராதுங்க. அதேமாரி சில இன்சிடெண்ட் நடந்தால் அதை நம்ம தாங்கிக்க முடியாது. ஒரு சில கேர்ள்ஸ், இன்னசென்ட் கேர்ள்ஸ் இருப்பாங்க. அவங்களாம் போல்டாக இருங்க ப்ளீஸ். உண்மையை சொல்லுங்கள் தைரியமாக. என்ன நடந்ததோ அதை உண்மையை சொல்லுங்கள். எதுவானாலும் பரவாயில்ல, உண்மையை சொல்லி வாழுங்க. லைஃப் இருக்குதோ இல்லையோ பரவாயில்ல, உண்மையை சொல்லி உயிராவது உங்களுக்கு மிஞ்சட்டும், சரிங்களா? உங்கள் மேலே யாராவது கை வச்சு அடித்தாங்கன்னா தடுக்கிறதுக்காக நீங்கள் கராத்தா கற்று வச்சுக்கோங்க. நீங்களும் ஏதாவது ஒரு ட்ரிக் ஸ்ப்ரேவாவது எடுத்துகிட்டு போங்க தனியாக போகும்போது.
நம்ம யூஸ் பண்ணுற பாடி ஸ்ப்ரே இருக்கு இல்லையா, அதை கையில் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் இருக்கும்போது ஸ்ப்ரே அடித்து தப்பிச்சு வெளியில் வந்துடலாம். இந்த மிளகாய் தூள், பச்சை மிளகாய் இதெல்லாம் பேக்கில் ஒரு பர்ஸில் ஒரு இதில் வந்து போட்டு வச்சுக்கணும் எமர்ஜென்சிக்கு. ஒரு மணலை கூட தூங்கிட்டு கூட எஸ் ஆகி வெளில வந்திருக்கலாம் நீங்கள். ஆ இந்த கண்ணாடி, கார் கண்ணாடி உத உடச்சி தானே அந்த ட்ரை பண்ணியிருக்கானுங்க. இந்த கண்ணாடி தூளை கூட எடுத்து வாரி அவங்க கண்ணில் போட்டுருந்துருக்கலாம். ரெண்டு அடி அடிச்சிருந்துருக்கலாம். ஆமாம், உங்களை காப்பாற்றிக்க நீங்கள் வந்து ட்ரை பண்ணணுங்க. பத்து அடி வாங்குறது முக்கியம் இல்லை, ஒரு அடி அடிச்சுட்டு வர்றது தான் முக்கியம். இது வந்து இன்சிடெண்ட் வந்து எல்லா பெண்களுக்கும் ரீச் ஆகணுங்க. பெண்கள் வந்து அவேர்னஸ் விழிப்புணர்வோடு இருக்கணும். பெண்களுக்கு எப்பயுமே நான் சப்போர்ட்டுங்க. பெண்கள் பாதுகாப்புக்கு நான் எப்பயுமே சப்போர்ட்டு. இந்த video நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்துட்டு கவனக்குறைவால் நிறைய பேரோட லைஃப் கேள்விக்குறியாக இருக்குது. இன்னும் நாம் அப்படியே தான் வாழ்ந்துட்டுருக்கோம். தயவுசெய்து அதை வெளியில் வாங்க. உங்களோட லைஃப்பை நீங்கள் பாதுகாத்துக்குங்க. யாரையும் நம்பாதீங்க. இந்த உலகம் என்ன சொல்கிறது, நிறைய நமக்கு வந்து கெடுதல் நிறைய பண்ணுறாங்க. அதெல்லாம் காரணம் யார்? பண்ணுறவங்க ஒரு தப்புனா பண்ணுறவங்கள தூண்டி விடுறது அது மிக கொடுமை. அதாவது அரசாங்கத்துக்கு தெரியாமலே மது பாட்டிலை வந்து விற்றுருக்காங்க. ஏர்போர்ட்டில் பேக் சைடில் யாரும் இல்லாத இடத்துல ஒரு க அந்த கடை மாதிரி வச்சு அவங்க வந்து நடத்தி அந்த மிச்சரு, அந்த ஊறுகாய், அந்த மது பாட்டில்கள்லாம் விற்றுருக்காங்க. அந்த எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த மது பாட்டிலோட பிராண்டு, எந்த கடை, சீலு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்பரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு தான் தேடி இருக்காங்க. இப்படி இருந்துமே அந்த ஆள் இல்லாத நேரத்தில் தெரியாத விற்றுருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அரசாங்கத்துக்கு தெரியாத மது பாட்டில்களை விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அரசாங்கத்துக்கு தெரியாது. இதை யார் குறை சொல்ல முடியும்? அரசாங்கத்தை குறை சொல்ல முடியுங்களா? ஆ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை குறை சொல்ல முடியுங்களா? யாரை குறை சொல்ல முடியும்? மக்களை குறை சொல்ல முடியுமா? ஆ இல்லை அந்த போனால் ரெண்டு பேரையும் குறை சொல்ல முடியுமா? தனியாக ஒரு இடத்துக்கு போகிறவங்களுக்கு குறை சொல்ல முடியுங்களா? ப்ரைவேசின்றது அவங்களுக்கு தேவைன்றதுனால அவங்க போகிறாங்க. ஆனால் இந்த சமுதாயத்தில் ஒரு பெண்களுக்கு வந்து பாதுகாப்புன்றது இல்லைங்க. கோவை சிட்டின்றது பெண்களுக்கு பாதுகாப்பு தர ஒரு சிட்டி. அந்த சிட்டிலே இந்த கொடூரம் நடந்திருக்கு, இந்த வன்முறை நடந்திருக்கு. கவனக்குறைவு, lack of attention, இது எல்லாத்துக்கும் பொருந்தும். தயவு செய்து இந்த video வை நிறைய பேருக்கு share பண்ணுங்க.
அது மூலிமா நிறைய பேர் வந்து ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் நம்ம வெரி கிளாட், மகிழ்ச்சி. வாழ்கிறது குறைவான நாட்கள்ங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. மது குடிக்கிறதுனால அது ரொம்ப கெத்துன்னு நினச்சிட்ருக்கீங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், ஒரு மனுஷனுக்கு கெத்து எது தெரியுங்களா? பேங்க் பேலன்ஸ் அதிகமாக வச்சுக்கிறது அது ஒரு கெத்துங்க. ஆ நம்ம அந்த குடும்பத்தை ஒரு நல்ல நிலைமை கொண்டு வர்றது அது ஒரு கெத்து. உங்கள் பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சு அவங்கள நல்ல நிலைமை கொண்டு வர்றது அது ஒரு கெத்து. நீங்கள் ஒரு காரோ வீடோ வாங்கி வாழ்கிறது அது ஒரு கெத்து. அதை விட்டுட்டு பைக்கில் ரேஸ் போடுறது அது ஒரு கெத்து. குடிச்சிட்டு வந்தால் பெரிய திமிரா, இவங்க தான் பெரிய டாப் மோஸ்ட்டுன்ட்டு அது ஒரு கெத்து. இதெல்லாம் வந்து ஒரு கெத்தா? நிறைய கவனக்குறைவால் நிறைய மிஸ்டேக் நடந்துகிட்ருக்கு. மக்களே உஷாராக இருங்க. மக்களுக்காக ஆதரவுக்காக இந்த video நான் போடுறேன். அதாவது பெண்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும், அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். இந்த பதிவு நிறைய பேருக்கு share பண்ணுங்கள், like பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், தென் share பண்ணி விடுங்க. ஸோ share பண்ணுறது மூலிமா ஒருத்தவங்க இந்த video பார்த்துட்டு திருந்தனாலும் I very glad, மகிழ்ச்சி. பெண்கள் முன்னுக்கு வரணும். நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது, நிறைய ஃபோனில் வந்து ஆப்லாம் ரீச் பண்ணிக்கலாம், நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனாக நிறைய நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் பதிவிடுறேன். என்னுடைய என்னுடைய video பார்த்துட்டு subscribe பண்ணி வைங்க. நெக்ஸ்ட் video நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா.